இருபதுக்கு இருபது வெட்டினா கிணத்துக்கு ஒன்று நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
நீங்கள் நார்மலாக இது கிரேன் இது வச்சு வெட்டுறக்கும் இப்போ நீங்கள் கிரேன் இதெல்லாம் யூஸ் பண்ணையில் வந்து ரேட்டுக்கு இது குறையுமா?
கிணறுங்கிறது ரெண்டு அடி ஆழங்க, எட்டுக்கு எட்டு ஒரு கிணறுங்க.
ஆ.
ரொம்ப கீழே இருந்துச்சுன்னா அது ஹைட்ராலிக் ரொம்ப அதிகமாக.
Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்ரமணியம் அப்புசாமி. இந்த வீடியோவில் நம்ம கிணறு வெட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். கிணறு வெட்டுறதுல பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம எதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டி வரும்னா கிணறு வெட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு கன்சர்ன் இருக்கும். ஏன்னா கிணறு வெட்டுறவங்க வந்து நாலு பேர்த்துக்கிட்ட விசாரிப்போம், எது ரேட் கரெக்டு, எச்சு கம்மி என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க விரும்புவோம். அந்த வகையில் வந்து கிணறு வெட்டுறதை பற்றி மற்ற டீட்டெயில்ஸும் பார்த்துட்டு அதுக்கு செலவு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக நாம இங்கே பக்கத்தில் எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் பக்கத்தில் கிணறு வெட்டிட்டு இருந்தாங்க. அவர் கிணறு வெட்டுறவர் பார்த்தீங்கன்னா, கிணறு வெட்டுற கான்ட்ராக்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால நம்மளுக்கு பரிச்சயம், கொஞ்சம் நல்ல முறையை செய்வார், கொஞ்சம் நம்பிக்கைக்குரிய ஆள். அதனால வந்து அவர்கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு போனவங்க. ஒரு பிச்சமுத்து நம்மளுக்கு நீண்ட நாள் பழக்கம், நம்மளுக்கு ஒரு கிணறு வெட்டி கொடுத்துருக்காரு.
முத்துங்க
அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் கூப்பிட்டா வருவார். இவர் நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு கிணறு வெட்டிட்டு இருக்காருங்க. இப்போ இந்த டீமில் இப்போ இவரோடு இப்போ யார் யார் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா யார் யார் முத்து இவங்கெல்லாம்?
முத்துங்க லோகநாதனு.
லோகநாதன்.
ம் கொடுவைங்க.
எந்த ஊர் தம்பி? கொடுவாய். இதே தான் வேலை, கிணறு வெட்டுறதா.
இதே தான் வேலை. ஆமாங்க.
நீங்கப்பா?
ஆ கூட தாங்க.
கொடுவா. பேர்?
ராஜு
ராஜு. பேர்
ஆறுமுகம்.
பேர் சொல்லிடுங்க அப்படியே.
ஆறுமுகம். எல்லாருமே கொடுவா தான், எல்லாம் கொடுவா தான், எல்லாம் சொந்த பந்தம்.
ஆமாங்க ஆமாங்க.
நீப்பா?
கிரைன் ஆப்ரேட்டர் செலவு நான்
முத்து பையன் பேர் செல்லதுரை.
Hitachi operator.
Hitachi operator
Hitachi operator. கீழே அந்த இது இது இந்த வேலை நீங்கள் எத்தனை வருஷம் செஞ்சுருக்கீங்க?
ம் ஆமாங்க.
இந்த ஹிட்டாச்சி ஆப்ரேட்டர்
கிட்டத்தட்ட ப பத்து பதினஞ்சு வருஷம்.
பத்து பாஞ்சு வருஷமா. இது இது இந்த ஹிட்டாச்சி ஓட்டுறதுக்கு பெருசுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அது ஓட்டினா இது ஓட்டலாமா?
இல்லை, அது ஓட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டு, இது டிஃப்ரெண்ட் இருக்கும். அது வந்து சீக்கிரமாக அப்செட் ஆகாது, இது வந்து சீக்கிரமாக அப்செட் ஆகாது.
சின்ன சைஸுங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும், கேர்ஃபுல்லாக ஓட்டணும்.
கேர்ஃபுல்லாக ஓட்டும்.
சரி, இந்த டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கிண மெயினாக கிணறு வெட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா கிணத்துக்கு என்ன செலவு வரும், அது என்ன சைஸ் வெட்டணும், அது எப்படி கணக்கு போடுறது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கிணத்து வெட்டுக்கு நம்ம கிணத்து வெட்டுற கான்ட்ராக்டருங்களை கூப்பிட்டு கேட்டோன்னா கிணத்து கணக்கில் சொல்லுவாங்க. கிணத்து கணக்கு அப்படின்னா நம்மளுக்கு புரியாது. சரி, அதை பற்றியெல்லாம் கேட்க போகிறோம். அதே மாதிரி எவ்வளவு அடிக்கு ஒரு முறை ரேட் பேசுகிறாங்க, எத்தனை அடி வரைக்கும் என்ன ரேட்டு, அந்த ஸ்லாப் பார்க்க போகிறோம், ரேட் ஸ்லாப் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஹிட்டாச்சி கிரேன் வச்சு வேலை செய்கிறாங்க. இதுக்கு என்னென்னா இந்த ஹிட்டாச்சி வச்சு யூஸ் பண்ணுறதுல பெரிய சைஸ் கிணத்துல யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கெல்லாம் எந்த சைஸ் கிணறு இருந்தால் யூஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட்டுங்க, இப்போ அந்த வேலை செய்கிற டீமை பார்த்துட்டோம். இப்போது அதுக்கு மேலே இந்த கிணத்தை பற்றி, இந்த கிணத்தை பற்றி பற்றி நம்ம ஒரு முத்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன் முத்து, இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக கிணறு வெட்டிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு நாற்பது வருஷம் வெட்டிட்டு இருக்கிறேங்க.
நாற்பது வருஷம். உங்களுக்கு என்ன வயசாச்சு?
ஆமாங்க. அறுபத்தஞ்சு ஆச்சுங்க சார்.
எத்தனை வருஷம் வெட்டிட்டு இருக்கிறீங்க?
நாற்பது வருஷம் வெட்டிட்டு இருக்கிறேன்.
நாற்பது வருஷம். நாற்பது வருஷம் இதுதான் தொழில்.
ஆமாம். இதே தொழில், நம்ம தொழில் இதுதானே.
எந்த உங்கள் சொந்த ஊர் இது?
சொந்த ஊர் நாமக்கல்லுங்க சார்.
நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல் மாவட்டம்.
இப்போ இங்கே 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 எங்கே இருக்கீங்க?
இங்கே குடுவையில் இருக்குங்க சார்.
கொடுவாய்.
குடுவைங்க.
சரி, ஓகே. இப்போ இந்த கிணறு வெட்டுறது வந்து இப்போ நான் வந்து நம்மளதெல்லாம் வெட்டும்போது இந்த இது அதுக்கு அது என்ன சொல்லுவீங்க, அந்த கிரேன் செட் பண்ணி ஏற்றும அதில் பண்ணிட்டு இருந்தீங்க.
கிரீனுங்க சார். ஏற்று ஏற்று மரங்க, சிங்கப்பூர் ஏற்றுங்க. ஆமாங்க.
இப்போ இதுக்கு மாறிட்டீங்க,
இப்போ ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் டிமாண்டுங்க, கொஞ்சம் பார்ட்டி மெம்பர் வேலை சீக்கிரம் முடிக்கணுங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வேகமாக செய்யலாங்க.
வேகமாக செய்யலாம். சரி, அதுக்கு முன்னால் கிணறு விட்டு இப்போ இப்போ இந்த பொதுவாக எல்லாத்துக்கும் வர சந்தேகம் என்னென்னா, கிணத்து வெட்டுக்கு வந்து ரேட் எப்படி பேசுறது அப்படிங்கிற சந்தேகம் வரும்.
ஆமாங்க. ஆமாங்க.
நிறைய பேத்துக்கு இந்த கிணத்து வெட்டில் டவுட் இருக்குது.
சரி
இப்போ பொதுவாக ஆரம்பிச்சாங்க கிணத்து வெட்டு வேலையை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து எங்கே கிணறு வெட்டுறங்கிறது தோட்டத்தில்.
சரி.
பொதுவாக தோட்ட தோட்டத்தில் வந்து சில பேர் வாஸ்து பார்த்து வெட்டுவாங்க, சில முளையை வெட்டுவாங்க.
தோ தோட்டத்தில் சலம் மூலையாக வெட்டுவாங்க. வா வாஸ்து பார்த்துங்க சலம் மூலையாக. ஆமாங்க.
சில பேர் வந்து இப்போ ஓட்டுறவங்க டெஸ்ட் போர் ஓட்டுறாங்களா இல்லை டெஸ்ட் போர் ஓட்டாமல்
சில பக்கம் டெஸ்ட் போர் ஓட்டுறாங்க, சில பக்கம் அப்படியே இப்போ சோசிக்கார் பார்த்தா அப்படியே ஆரம்பிச்சிட வேண்டியது.
அப்படியே ஆரம்பிச்சிடறாங்க.
ஆமாங்க.
பார்த்தா சரி, டெஸ்ட் போர் கூட ஓட்டுறது இல்லை.
ஆமாங்க, ஓட்டுறது இல்லைங்க.
இப்போ கிணத்து வெட்டில் வந்து நீங்கள் வீடு கட்டும் போதில் வாஸ்து பார்க்குறாங்களே, அடிக்கணக்கு மனை அடி பார்க்குறாங்க இல்லையா, கிணத்து வெட்டுக்கு அடிக்கணக்கு ஏதாச்சும் இருக்கா?
ஆமாம் ஆமாங்க சார். ஆடிக்கணக்கு இருக்குங்க.
என்ன என்ன மாதிரி
நம்ம ஏரியா வந்துங்க பதினாறுக்கு இருபது வைக்கிறாங்க, இல்லை ப பதினேழுக்கு இருபது வைக்கிறாங்க. இப்படி கெ கிணறு வாஸ்துக்கு இருக்குங்க. இருபத்தொன்றுக்கு பத்தொம்பது வைக்கிறாங்க. ஆமாங்க,
அது வந்து பொதுவாக வாஸ்து பார்க்குறவங்ககிட்டே பார்த்துக்கிறதா அவங்க கால்றியா அந்த அடிக்கணக்கு தான் மனை அடி கணக்கு.
பார்க்கலாம். ஆமாங்க, காலாண்டரையே பின்னால் போட்டிருக்குங்க சார். ஆ ஆ ஆ அந்த அடிக்கணக்கு. ஆ ஆமாங்க.
மனை அடி கணக்கில் வந்து நம்ம அடிக்கணக்கு எது நல்லதோ அதை வச்சுக்கிறோம்.
ஆ ஆமாங்க. எது நல்லா தான் நம்மளுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கிணறு எவ்வளோ, என்ன சைஸ் இது?
இது முப்பது முப்பதுங்க சார்.
முப்பதுக்கு முப்பது.
ஆமாங்க.
இது வந்து பழைய கிணறு போக புதுசாக எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க.
ஆ அப்படியே. ஆமாங்க, அகலப்படுத்திருக்கு.
முதல்ல சின்ன கிணறா இருந்தது, அதை அப்படியே அகலம் பண்ணி ஆழம் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ப ஃபஸ்ட்டு பன்னெண்டுக்கு பதினாறு இருந்ததுங்க, இப்போ முப்பது முப்பதுங்க.
பன்னெண்டுக்கு பதினாறு இருந்தது வந்து முப்பதுக்கு முப்பது பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க
இப்போ நான் வந்து கிணத்து சைஸை முடிவு பண்ணிட்டோம்.
ஆமாங்க.
ரேட் எப்படி பேசுகிறீங்க?
ரேட்டு கொஞ்சம் அகலம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் பத்து நூறு குறையுங்க, இல்லை சிறுசாக இருந்தால் கொஞ்சம் எச்சு வருங்க. ஆ சைஸு பொறுத்தளவு, சைஸு பொறுத்தளவு ச பதினாறுக்கு பதினாறு வெட்டலாங்க.
கிணத்தோட சைஸை பொறுத்து. ஓகே ஓகே. சின்ன சைஸ் அப்படின்னா என்ன சைஸ் வரைக்கும் வெட்டலாம்? சின்ன சைஸ் அதான், அது கீழே போகிறது ஆள்.
பதினாறு பதினாறு அது ஆள் விட்டு தான் செய்யணும்.
ஓ, இந்த மிஷினுக்கு நீங்கள் இந்த இந்த ஹிட்டாச்சி ஓட்டுறாப்புல இருந்தால் இருபது பதினாறு இருக்கணும்.
ஆமாங்க. இந்த மிஷினுக்கு இருபதுக்கு பதினாறு இருக்கணுங்க. பதினாறு இருக்கணும்.
ஆள் விட்டு வெட்டுறாப்புல இருந்தால் சிறுசு பத்துக்கு பத்து கூட வெட்டலாம்.
சிறுசு பண்ணிக்கலாம். ஆ பத்துக்கு பத்து விட முடியாதுங்க. அப்போ ஒரு பதினாறுக்கு பன்னெண்டு வெட்டலாங்க.
பதினாறுக்கு பன்னெண்டு அந்த சைஸ் வெட்டலாம்.
வெட்டலாங்க. ஆமாங்க ஆமாங்க
ஓகே. இப்போ இதில் கணக்கு போடுறீங்க இல்லையா, கிணத்துக்கு இவ்வளோன்னு பேசுகிறீங்களா, ரேட் பேசுறது அது அந்த கிணத்து கணக்கில் தான் பேசுகிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ கிணத்து கணக்கில் தான் பேசுகிறாங்க.
ஒரு கிணறுங்கிறது எவ்வளவு?
கிணறுங்கிறது ரெண்டு அடி ஆழங்க, எட்டுக்கு எட்டு ஒரு கிணறுங்க.
ஆ, எட்டு எட்டு அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு அடிக்கு வந்து நூற்றி இருபத்தெட்டு நூ கியூபிக் ஃபீட், நூற்றி இருபத்தெட்டு கன அடி.
ஆமாங்க, ரெண்டு அடி ஆழத்துக்கு நூற்றி இருபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு கிணறுங்க. ஆ கண்ணாடிங்க
நூற்றி இருபத்தெட்டு கன அடிக்கு வந்து ஒரு கிணறுன்னு கணக்கு. அது எப்படி போட்டாலும் மொத்தத்தில் நூற்றி இருபத்தெட்டு கன அடியை நீங்கள் வாங்கிக்கிறீங்க, அந்த கிணத்துக்கு பேசுகிறீங்க.
ஒரு கிணறுங்க. ஆ ஆமாங்க. ஆ கண்ணாடி வந்தால் சரி. ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து மேலேருந்து எப்படி ரேட்டு?
ரேட்டு அறுபது அடிக்கு ஃபஸ்ட்டு ரேட்டுங்க.
மேலேருந்து அறுபது அடிக்கு ஒரு ரேட்டு.
மேலேருந்து அறுபது அடிக்குங்க. சைஸ் அப்புறம் எவ்வளோ அகலம் சொல்கிறாங்களோ நீளம் சொல்கிறாங்களோ அந்த சைஸு.
இப்போ பெரிய கொஞ்சம் சைஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக வெட்டுவீங்க, சிறுசாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகுது.
ஆ கம்மியாக விடுங்க.
இப்போ வந்து வேணாம், நம்ம பொதுவாக ஒரு இருபதுக்கு இருபது வெட்டினீங்கன்னா என்ன ரேட்டு?
ஆமாங்க ஆமாங்க. இருபதுக்கு இருபது வெட்டினா கிணத்துக்கு ஒன்று நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
இருபதுக்கு இருபது வெட்டினா வந்து மேலேருந்து கிணத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது, அறுபது அடி வரைக்கும்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா அறுபது அடி வரைக்குங்க.
ஓகே, அதுக்கு கீழே
அது கீழே கல் வந்தாலும் எது வந்தாலும் பத்து ம இருபது அடிக்குங்க ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க.
நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து அப்படியே மூவாயிரம் ரூபா அதிகமாகுது கிணத்துக்கு கிணத்துக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஓகே, அதுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு, அறுபது டு எண்பது, எண்பது டு நூறு
ஆமாங்க ஆமாங்க. நூறுக்கு தொ ஒம்பதாயிரரூவா வருங்க.
ஒன்பதாயிரம் ரூபா.
ஆமாங்க.
நூறுக்கு மேலே வெட்டிக்கிறீங்களா?
நூறுக்கு மேலேயும் வெட்டிக்கிறேங்க. நூற்றி இருபது நூற்றி நாற்பது கூட வெட்டிக்கிறேங்க.
நூறு நூறு டு நூற்றி இருபது என்ன பண்ணுறீங்க?
நூ அப்படியே வ- வண்டி விட்டு வளைச்சிக்க வேண்டியதானுங்க.
இல்லை இல்லை ரேட்டு
ரேட்டுங்களா? ரேட்டு ஒம்பதுலேருந்து அப்போ ஒரு பதினோரு ரூபா வருங்க.
ஒரு ரெண்டு ரூபா சுமார் எக்ஸ்ட்ரா ஏறி இப்போ கிணறு வெட்டுற ரேட்டை பற்றி இப்போ நம்ம ஒரு கான்ட்ராக்டர் முத்து சொன்னார், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ரெண்டாயிரம் ரூபா வச்சு வருங்க.
புரியலைன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கா ஒன்று சொல்கிறேன். அதாவது வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மேலிருந்து அறுபது அடிக்கு ஒரு ரேட்டு, அறுபது அடிக்கு வந்து அவர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா அந்த நாலாயிரத்தி ஐநூறு என்ன, நாலாயிரத்தி ஐநூறு எவ்வளவுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கிணறுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கிணறு வெட்டுற அவங்களுடைய டெர்மினாலஜியில் ஒரு கிணறு அப்படிங்கிறது வந்து நூற்றி இருபத்தி எட்டு கியூபிக் ஃபீட், அதாவது வந்து எட்டு அடி நீளம், எட்டு அடி அகலம், ரெண்டு அடி ஆழம். இதுதான் வந்துங்க ஒரு கிணறுங்கிற அளவு. மேலிருந்து அறுபது அடிக்கு நாலாயிரத்தி ஐநூறு, அறுபதுலேருந்து எண்பது அடிக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு சொன்னார். அதுக்கு கீழே வந்து ஒன்பதாயிரம் ரூபா சொன்னார் நூறு அடி வரைக்கும். ஸோ நம்ம கணக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் எப்படின்னா, இப்போ இந்த கிணத்துக்கு வந்து முப்பது அடிக்கு முப்பது அடி கிணறு, கிணத்தினுடைய சைஸு. ஸோ தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படியே உள்ளே போய் கீழே போயிருக்காங்க. இப்போ தொண்ணூறு அடி வரைக்கும் போயிருக்காங்க. இப்போ ஒரு கால்குலேஷன் பாருங்க, இது எப்படி போடணும் அப்படின்னா முப்பதுக்கு முப்பது தொள்ளாயிரம் square feet into first slab வந்து அறுபது அடிக்கு. அந்த அறுபது அடிக்கு வந்து ஒரு கிணத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாரு இல்லைங்களா? அப்போ அந்த கணக்கு போட்டிங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் கியூபிக் ஃபீட் வருது. முப்பது அடிக்கு முப்பது அடி சைஸ் வச்சு அறுபது அடி வெட்டையில் ஐம்பத்தி நாலாயிரம் கியூபிக் ஃபீட் வருது. ஐம்பத்தி நாலாயிரம் கியூபிக் ஃபீட்டுக்கு இவங்க வந்து கிணத்து கணக்கில் சொல்றாங்க. ஒரு கிணறு அப்படிங்கிறது வந்து நூற்றி இருபத்தி எட்டு கியூபிக் ஃபீட். நூற்றி இருபத்தி எட்டு கியூபிக் ஃபீட்டுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரம் கியூபிக் ஃபீட்டுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் டிவைடட் பை நூற்றி இருபத்தி எட்டு போட்டீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒரு கிணறு வருது. நானூற்றி இருபத்தி ஒரு கிணறு வருது. நானூற்றி இருபத்தி ஒரு கிணறுக்கு ஒரு கிணத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. நாலாயிரத்தி ஐநூறு போட்டீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா வருது. நீங்கள் வந்து முப்பதுக்கு முப்பது சைஸ் வச்சு அறுபது அடி ஆழம் வெட்டணும் அப்படின்னீங்கன்னா இந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா ரேட் போட்டீங்க அப்படின்னா வந்து பதினெட்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் ரூபா வருது. இந்த கிணத்துக்கு வந்து இந்த கிணத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்லயே வந்து ஒரு போர்ஷனில் கிணறு இருந்திருக்கு. அந்த கிணத்தை வந்து உள்ள வச்சு சைஸ் பெருசு பண்ணி வெட்டிருக்காங்க. அவங்க என்ன ரேட் பேசுறாங்கன்னு நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ஸோ நீங்கள் முப்பதுக்கு முப்பது வச்சு நீங்கள் அறுபது அடிக்கு வெட்டினீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ரேட் போட்டால் பத்தொன்பது லட்ச ரூபா வரும். இதே இருபதுக்கு இருபது போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபதுக்கு இருபது நானூறு ஸ்கொயர் ஃபீட் வருது இன்ட்டு அறுபது அடி ஆழம். ஸோ இருபத்தி நாலாயிரம் கியூபிக் ஃபீட் வருது. இருபத்தி நாலாயிரம் கியூபிக் ஃபீட்டுக்கு நூற்றி இருபத்தி எட்டு கன அடி வந்து ஒரு கிணறு. அப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு கிணறு வருது. நீங்கள் இருபதுக்கு இருபது வச்சு அறுபது அடி ஆழம் போனீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஏழரை க கிணறு வருது. அதுக்கு வந்து இவர் சொல்கிற நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபா வருது. நீங்கள் வந்து இருபதுக்கு இருபது வச்சீங்கன்னா எட்டு எட்டு லட்ச ரூபாய்னு வச்சுங்க தோராயமா. எட்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா நீங்கள் கால்குலேஷன் பிரகாரம் வருது. நீங்கள் வந்து இருபதுக்கு இருபது வச்சு அறுபது அடி போனீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வருது. அதே நீங்கள் வந்து முப்பதுக்கு முப்பது வச்சு போனீங்க அப்படின்னா பத்தொன்பது லட்ச ரூபா வருது. ஸோ இது வந்து நீங்கள் கிணறு சைஸ் பெருசு போக போக வந்து உங்களுக்கு ரேட் ஜாஸ்தியாகும். ஏன்னா வந்து கவரிங் ஏரியா ஜாஸ்தியாகும். ஸோ இருபது அடி இருபதுக்கு இருபது வச்சு நீங்கள் ஒரு அறுபது அடி வெட்டணும் அப்படின்னா எட்டு லட்ச ரூபா வருது. இதே அடுத்த ஸ்லாப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அறுபது டு எண்பது அடிக்கு வெட்டுறோம். அறுபது டு எண்பது அடிக்கு வந்து இவர் இருபது அடி தான் ஆழம். அந்த அந்த ஸ்லாப் வந்து இருபது அடிக்கு. அதே வந்து இருபதுக்கு இருபது நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க இன்ட்டு இரு இருபது அடி ஆழம். ஸோ பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கியூபிக் ஃபீட் வருது. எட்டாயிரம் கியூபிக் ஃபீட்டுக்கு நூற்றி இருபத்தெட்டு அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு கியூபிக் ஃபீட்டுக்கு தான் இவங்க சொல்கிற ஒரு கிணறு. அது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அறுபத்தி ரெண்டரை கிணறு வருது. அதுக்கு அவர் சொல்கிற ஏழாயிரத்தி ஐநூறு, அடுத்த ஸ்லாப் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு. அது போட்டீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம், நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வருது. ஸோ நாலு லட்சத்தி எழுபதாயிரம், அதில் ஒரு எட்டரை லட்சம், பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருது. நீங்கள் வந்து இருபதுக்கு இருபது வச்சு ஒரு எண்பது அடிக்கு வெட்டணும் அப்படின்னா பதிமூணே கால் லட்ச ரூபா, பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் அந்த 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 ரேஞ்ச் வருது உங்களுக்கு. ஸோ இதுதானுங்க கிணக்கு கிணறு கால்குலேட் பண்ணுறது. என்னன்னா நீங்கள் எவ்வளவு கிணத்துக்கு எவ்வளோன்னு பேசுகிறீங்களோ into cubic feet, cubic feet போட்டு கா நூற்றி இருபத்தெட்டு கியூபிக் ஃபீட் ஈக்குவல் டு ஒரு கிணறு. அப்போ ஒரு கிணத்துக்கு எவ்வளோன்னு பேசுகிறீங்களோ அதை நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியதுதான். அதுதான் வந்து கால்குலேட் பண்ணுற மெத்தடுங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த யூஸ்வலாக அந்த கிரேன் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ இப்போ ஏன் இதுக்கு போனீங்க?
ஆமாங்க. அதுங்க பார்ட்டி சில பக்கம் லேட்டாங்கிறாங்க, விஸ்க்குன்னு வேலை முடியணுங்க. அப்புறம் அது கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும், ஆளுங்க பிரச்சனைங்க.
இப்போ வந்து கீழே வந்து சின்ன ஹிட்டாச்சியில் வலிச்சு போட்டு இதில் ரோப்பில் இதை கிரேனில் தூக்கிறீங்க.
ஆமாங்க. ரோப் மூலம். ஆமாங்க.
பட் அதில் தூக்க முடியாது இல்லையா?
அது இவ்வளோ வெயிட்டு தூக்க முடியாதுங்க.
தூக்க முடியாது.
ஆமாங்க, அது கொஞ்சம் கம்மியாக தான் தூக்க முடியும். அது சின்ன கூடைங்க.
ஆஹா தம்பி, ஜேசிபி இந்த சாரி ஹிட்டாச்சி நீங்கள் தான் ஓகே.
ஹிட்டாச்சி ஆப்ரேட் பண்ணுவோம்.
இந்த ஹிட்டாச்சி இதில் வந்து இதுக்கும் பெரிய வண்டிக்கு என்ன வித்தியாசம்?
பெரிய வண்டிக்கு வந்து பக்கெட் வந்து மேலேருந்து கிணறு எடுக்கிறதுனா சப்போஸ் வந்து பெரிய வண்டிக்கு வந்து பதினெட்டு அடி அதுக்குள்ள தான் மேலே அளவுக்கு மட்டும் மேலே அளவுக்கு எடுக்கலாம்.
மேல அளவுக்கு எடுக்கலாம்,
அதுக்கு கீழே வந்து செவுத்துக்கால் நேர் வராது.
செவுத்துக்கல் நேர் வராதுங்க.
அதுக்கு சின்ன ஹிட்டாச்சி மினி
இதை உள்ளே இறக்கிறீங்க.
ஆமாங்க.
மினி ஹிட்டாச்சி உள்ள இருக்கு.
ஓகே. இப்போ வேட்டு போட்டால் அது எப்படி அதை அதுல நின்று வேலை செய்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அது
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அதெல்லாம் ஒன்றும்
மிஷின் மேலே எடுத்துருவோம், மிஷினால் மேலே எடுத்துருவோம்.
வேட்டு போடும்போது வண்டி மேலே தூக்குங்க.
எத்தனை வருஷம் அனுபவம் உங்களுக்கு?
நம்ம பதினேழு வருஷம் வேணும்.
பதினாலு வருஷம் இதே வேலை.
இதே இதே வேலை.
கிணத்து வீட்டுக்கே ஓடுறீங்களா வேறு ஹிட்டாச்சி ஓட்டிக்கிறீங்க?
கிணத்து கிணத்து வீட்டுக்கு ஓட்டிக்கிங்க, வேறு
வே வேறு இதுக்கும் ஓட்டிக்கிறீங்க
பைப் லைனுக்கு ஓட்டிருக்கு, கவர்மெண்ட் பைப் லைனுக்கு ஓட்டிருக்கு.
கவர்மெண்ட் பைப் லைனுக்கு.
ம்.
ஓகே. இப்போ ஏன் முத்து இது இது எவ்வளோ வருது இந்த ஹிட்டாச்சி சின்ன வண்டி?
என்ன எட்டாச்சு ஒம்பது ரூபா வருதுங்க செகண்ட் ஹேண்டுங்க.
செகண்ட் ஹேண்டுங்க.
செகண்ட் இல்லை புதுசு
ஆமாம்.
புதுசு முப்பது ரூபா வருதுங்க.
புதுசு கேட்குறேன். இது முப்பது லட்சம் ரூபாயா?
முப்பது ரூபா வருதுங்க.
ஆமாங்க.
ஓ, இப்போ நீங்கள் வந்து இப்போ செகண்ட் ஹேண்ட் வாங்கியிருக்கீங்க.
செகண்ட் ஹேண்டுங்க. ஆமாங்க.
இப்போ இது
கிரீன் போஸுங்க.
இது புதுசுங்க.
இது எவ்வளோ வருது?
இது முப்பது ரூபா வருதுங்க.
முப்பது ரூபா.
அப்போ ரெண்டு புதுசாக போனால் அறுபது லட்ச ரூபா அதே வருது.
முப்பது லட்சம். ஆமாங்க ஆமாங்க.
ஓ, அது ஜாஸ்தி. அப்போ எல்லாரும் செய்ய முடியாது இல்லையா?
ஆமாங்க. எல்லாம் செய்ய முடியாதுங்க.
நீங்கள் தொழில் தெளிவாக பண்ணுறால் தான் இந்த வேலையை செய்ய முடியும்.
தொழில் தெலுங்கிறதுல. ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க.
ஏன்னா அறுபது லட்ச ரூபா ஓட்டு வாங்கி நிறுத்திட்டு இல்லை முப்பது, அதில் ஒரு பத்து நாற்பது ரூபாய்னா கூட நாற்பது ரூபாய்க்கு அடுத்தடுத்து வேலை செய்யணும்ல,
இந்த ஆமாங்க நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு லட்சம்
வேலை செய்ய ரொட்டேஷன்
வேலை நடந்துட்டு இருக்கணும். வாங்கி
நடந்துகிட்டே இருக்கும்.
நடந்துருக்கணும்.
சும்மா நிறுத்தினா பிரயோஜனப்படாது.
ஆ ஆமாங்க.
பிரயோஜனம்
இப்போ இது நீங்கள் வாடகை கொட்டிங்கன்னா என்ன ஆகும்? கிரேனு
வாடகைக்கு ஓட்டுனா இந்த ரேட்டுக்கு கட்டாது, ரேட்டு கம்மிங்க.
ரேட்டில் பிரச்சனை வரும், ரேட்டில் பிரச்சனை வரும்.
அப்புறம் தெரிஞ்ச இடம் ரேட்டு க அனுசரித்து பேசுகிறேங்க.
ஆ ஆ
புது இடத்துக்கு போனால் பத்து நூறு வச்சு பேசலைங்க. அப்புறம் லோக்கலில் இப்பெல்லாம் தெரிஞ்ச இடங்க. அப்புறம் அதனால் ஆமாங்க ஆமாங்க.
ஓ, அதனால சொந்தமாகவே வண்டி வாங்கியாச்சு. Okay okay. இப்போது நீங்கள் நார்மலாக இது கிரேன் இது வச்சு வெட்டுறக்கும், இப்போ நீங்கள் கிரேன் இதெல்லாம் யூஸ் பண்ணையில் வந்து ரேட்டுக்கு இது குறையுமா?
ரேட்டு குறையாதுங்க, ரேட்டு குறையாதுங்க.
வெட்டுறவங்களுக்கு
ஆனால் வேலை குஸ்தியாக சீக்கிரம் முடியும்.
வேலை உங்கள் நீங்கள் வந்து வேலை சீக்கிரம் முடிச்சிருவீங்க, உங்களுக்கும் செலவு இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. செலவு இருக்குங்க.
ஆ.
ரே வேலை சீக்கிரம் முடியும். அதில் பத்து நாள் வேலை செய்கிறது இது அஞ்சு நாளில் முடிச்சிருவாங்க.
இப்போது சில கிணறுல என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்மளதே வந்து அங்கே இவங்களது வெட்டையில் பார்த்தீங்கன்னா மண் கல் எலும்புல பிரேக்கர் ஓட்டே வெட்டினீங்கன்னா கா ஆ அந்த மாதிரி வரையில் வந்து அப்புறம் ரேட் அது எப்படி எல்லாம் நீங்கள் பேசுனா பேசுறதா.
சரி சரிங்க. ஆமாங்க. பிரேக்கருங்க. ஆமாங்க. ஐயோ அது பேசுன மாதிரி தானே. கல் வந்தாலும் எது வந்தாலும் அது தானே ரேட்டு.
இப்போது இடையில
இடத்துக்கு இடம் கொஞ்சம் மாறுங்க. வெட்டு கொஞ்சம் இதாக இருந்தால் ரேட்டில்
இடத்துக்கு இடம்.
நீங்கள் ஏரி ஏ ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறிக்குவீங்க,
கொஞ்சம் இல்லை ரேட்டில் கொஞ்சம் வித்தியாசம் வருங்க, சின்ன வித்தியாசம்
ஆ நம்
கொஞ்சம் வித்தியாசம் வரும்.
வரும்.
ஆமாங்க. அப்புறம் கல் வராதுன்னு நினச்சா கொஞ்சம் இன்னும் பத்து நூறு குறைச்சி செய்வோங்க.
சரி,
இல்லை கல் மேலே வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் வச்சு வருங்க. ஆ
கல்லில் இல்லை உங்களுக்கு வந்து வேலை செய்கிறது கல்லில் வேலை செய்கிறது ஈஸியாக, மசனையில்
ம மசனை தான் ஈஸிங்க.
தான் வேலை சார்.
மசனை தான் ஈஸி.
அதை வேலை சீக்கிரம் ஆகுங்க.
இதில் என்ன வேலை?
இது குழி ஓட்டுறதுக்கு லேட் ஆகுங்க. குழி போட்ட அளவுக்கு எடுக்காதுங்க.
ஓ, மசனை கொஞ்சம் ஈஸியாக போகுது, இது கொஞ்சம் கடுசாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, பாறை போயிட்டோன்னா க கடுசு தான்.
கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆமாங்க.
ஓ, இப்போ தண்ணி வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
அது தண்ணி வந்துட்டால் மோட்ரு தோட்டத்துக்கு கொடுத்துட்றாங்க. மோட்ரு வச்சு மேலே எடுத்துக்கணும்.
தண்ணி வர வர மேலே ஓடி இருக்கணும்.
ஆ ஓடிக்குங்க. ஆமாங்க
இப்போ கீழே சைடு போரில் பார்த்தேன், அந்த டம்மி வச்சு நம்ம அடைச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதே
அது வந்து ஃபினிஷிங்கில் வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவோங்க. வேலை முடிஞ்சு எல்லாம்
லாஸ்ட்டு வேலை முடியும் போது ஒன்று.
ஓ, இப்போ இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிற டம்மி வச்சு அடிச்சிட்டீங்க.
ஆமாங்க. இப்போ ரெண்டு மோட்ரு ஓடினாலும் மூவி மாட்டேங்குதுங்க.
ம் தீர மாட்டேங்குது.
ரெண்டு மோட்ரு ஓடுதுங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு தண்ணி வர்றதுனால வந்து நீங்கள் வெட்டி முடிய வரைக்கும் அதை டம்மி வச்சு அடைச்சிக்கிறீங்க.
ஆமாங்க. ரெண்டு மோட்ரு ஓடுதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
டம்மி வச்சு அடிச்சுக்கோங்க.
ஆ
நாளைக்கு வெட்டு முடிஞ்சதுன்னா
எல்லா வேலையும் முடிச்சுட்டு டம்மி மூடி மாட்டி கழட்டி விட்டால் போதும். அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக வரும்.
இப்போ இப்போ ஒரு இதில் பார்த்தேன் மேலே ஒரு நாற்பது அடியில் ஐம்பது அடியில் ஒரு போரில் வந்து அடிச்சிருக்கீங்க.
ம்
அது மேலேயே தண்ணி வருதுங்க.
மேலேயே தண்ணி வரும்.
ஆமாம், அதை எப்படி கழட்டுவீங்க? இதில் நின்னா
அதுக்கு இப்போ கூடையில் நின்று கழட்டிக்குங்க.
இது கிரைண்டில் நின்று இப்போ பக்கெட்டில் நம்ம வரோம் இல்லைங்க, வரும்போது அந்த இடத்துல நின்று
இப்போ பக்கெட்டில் நின்று
இல்லை அந்த இடத்துல நிற்கிறீங்க, அதை எப்படி தட்டி போட்டுருவீங்களா?
அது அப்படியே. ஆமாங்க.
சும்மா பைப் தான் வச்சுருக்கோம்.
இல்லைங்க, கம்பி
அடே, இது ரிஞ்சு ஓட திருப்பிங்க, ரிஞ்சு
ஆ ஆமாங்க.
ஆ ஆமாங்க.
ஓட மர டைப் ஆமாம்,
ஆ ஆமாங்க.
மர டைப்பு தான் போட்டிருக்கு.
அதனால அப்படி கழட்டுவீங்க.
ஆமாங்க.
பைப் அப்படியே தான் நிற்கி,
ஆ படி கழட்டி. ஆமாங்க.
பைப் அப்படியே
பைப் அப்படி அடிக்கிறது உருவ முடியாது, உருவ முடியாது.
பைப் உருவ முடியாது,
உருவனா வந்தால் எடுத்துக்கலாம், இல்லை வேணாம்.
இல்லை டம்மி கழட்டிட்டு தண்ணி ஓப்பனாக வந்தால் போதுங்க.
டம்மி கழட்டினாவே உங்களுக்கு போர் ஓப்பன் ஆயிருங்க.
ஆமாம் ஆமாங்க
போர் ஓப்பன் ஆயிரும். ஓகே ஓகே சரி. இப்போ கிணறு வெட்டுறவங்க என்னென்ன காரம், இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போர் வந்துருச்சு, எல்லாம் போர் ஓட்டிக்கிறாங்க, தொட்டி அடிக்கிறாங்க, அப்படி இருக்குது.
ஆமாங்க.
என்னென்ன காரணத்துக்காக கிணறு வெட்டுறாங்க?
போர் வந்துங்க அது கரண்ட் இருந்தால் தான் எடுத்தோணும், கொ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்குங்க. இது நாலா பக்கம் வந்தாலும் தனி சோ ஸ்டோரேஜ் ஆகிக்குங்க.
ஸ்டோரேஜ். இப்போ வந்து பெரிய மட்டமாக இருந்ததுன்னா கிணறு ஓட்டிக்கலாம், இந்த போர் ஓட்டிக்கலாம், மோட்டர் மாட்டி.
ஆமாங்க. அதனால ஆமாங்க தண்ணி. ஆமாங்க ஆமாங்க. பெரிய மட்டம்லாம் கிணத்துடைய இது போருக்கு வராதுங்க.
இல்லை சௌரியம் ரைட்டு.
ஆமாங்க.
இப்போ வந்து கணிச்சல் அதிகமாக இல்லை, ஒரு அளவான தண்ணி வருது அப்படின்னா கிணறு வெட்டுறது பெஸ்ட்.
கிணறு வெட்டுறது பெருசு, நாலா பக்கம் வந்துடுங்க. அதில் அது ச கரண்ட் இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் தோட்டத்தை பாய்ச்சிட்டு போயிடலாங்க. போர் அப்படி பாய்க்க முடியாது இல்லைங்க.
இப்போது
கிணறுங்கிறது ஒரு தொட்டி மாதிரி ஆயிக்குது இல்லைங்க.
ஆ
தொட்டி கட்டுறனால அந்த
யூஸ் பயன்
ஆ
செலவு. ஆ ஆமாங்க.
பயன்பாட்டுக்கு.
ஆமாங்க.
இப்போ நான் ஏன் நாற்பது வருஷத்தில் எத்தனை கிணறு வெட்டியிருப்பீங்க?
ஆ ஏகப்பட்ட கிணறு வெட்டி இருக்குங்க.
ஏ சுமாரா தோராயமா
ஆமாம், சுமார் ஒரு ஆயிரம் கிணத்துக்கு மேலே தான் இருக்குங்க.
ஆயிரம் கிணறு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, அந்த அளவுக்கு வெட்டிருக்கீங்களா? இது
இப்போ வருஷமே பார்த்தீங்கன்னா பத்து நூறு கிணறு வந்துடுங்க.
இது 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 வந்து எப்போ ஆரம்பிச்சீங்க?
இப்போ ஒரு ரெண்டரை மாதம் ஆச்சுங்க.
ரீசெண்டாக ரெண்டு ரெண்டரை மாதம் ஆச்சு.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டரை மாதம். ரெண்டரை மாதம் அடித்து வீசிட்டீங்க. ஓகே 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 சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேங்க.
ஆ ஓகே சரி. இதுக்கு முன்னால் எங்களுக்கெல்லாம் வெட்டையில் வந்து தொலை நிறுத்தி அதை அந்த மரம் நிறுத்துவாங்க. அந்த மரத்தை நிறுத்தி தொலை போட்டு அதில் வந்து அவங்க கிரேன் வச்சு இழுத்துட்டு இருப்பாங்க. ஆளு வந்து மண்ணு கல்லெல்லாம் வெட்டி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே போய் பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து அந்த சின்ன ஹிட்டாச்சி வாங்கி உள்ள கிணத்துல இறக்கிருக்காங்க. அதை வந்து மேலே கொண்டு வரக்கு வந்து அந்த அந்த கிரேனெல்லாம் விட்டுட்டு வந்து இப்போ என்ன வந்து கிரேனே வாங்கிட்டாங்க. இப்போ மொபைல் கிரேன் இருக்கு இல்லைங்களா, அதே பதினஞ்சு டன் கெப்பாசிட்டியில் வாங்கியிருக்காங்க. அந்த கிரேனில் வந்து என்ன அப்படின்னா, அந்த கொண்டு வர அந்த கூட முதலையெல்லாம் டயர் கூட வச்சு எடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டீல் பாக்ஸ், அதாவது வந்து பெரிய இரும்பு தகடுங்க, நல்லா ஹெவியான தகடு வச்சு பாக்ஸ் செஞ்சுருக்காங்க. அதில் அப்படியே தெரிய அப்படியே அதில் கிரேனில் வச்சு இழுத்துக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன அந்த இந்த கூடையில் ஒரு பத்து பாஞ்சு கூட பிடிக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் முதல்ல எல்லாம் அந்த கிரேன் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்ததுல என்ன இதோ அதை விட ஒரு பத்து பாஞ்சு கூட எச்சு பிடிக்கும், மடங்கு எச்சு பிடிக்கும். அந்த மாதிரி இது. அந்த அந்த இரும்பு பாக்ஸோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு டன் கெப்பாசிட்டிங்கிறாங்க. கிரேனோட கெப்பாசிட்டி பதினஞ்சு டன் சொல்கிறாங்க, கிரேன் அண்ட் ரோப்பு. ஸோ அதனால வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோடிங் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரு டன் ஒன்றரை டன் அவ்வளோதான் பண்ண முடியும். கல்லோட வெயிட் அவ்வளோதான் வரும், ஏன்னா அதனுடைய சைஸ் அவ்வளவு. ஸோ நம்ம பார்த்துட்டு சரி வீடியோ பண்ணலான்னு போனால் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி மேலேருந்து வீடியோ கிளியராக வராது அப்படிங்கிறக்காக உள்ளே போகணும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு அவர்கிட்ட சொன்னால் அவர் சரி இப்போ போகலாம் வாங்க அப்படின்னாரு. நம்மளுக்கு போகிறக்கு என்னன்னா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, கிணத்துல இறங்குறதுக்கு உண்மையிலேயே பயமாக இருந்துச்சு. அது அந்த கிரே கிரேன் ஆப்ரேட்டர் சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் இல்லை எங்கேயோ ஒரு பக்கம் ரோப் கீது ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அப்புறம் அந்த அந்த யோசனையில நம்மளுக்கு வந்து போச்சு. இந்த கிணத்துல ஏற இவ்வளோ பெரிய கிணத்துல இறங்கி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கிரேனில் தான் இறங்குறோம். இருந்தாலும் சரி ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு சரி கடவுள் இருக்காண்டா குமார் அப்படின்ட்டு சரி நீ இறங்கணும். இறங்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர பயங்க, அந்த மரண பீதின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கும்போது இந்த வீடியோவில் பாருங்கள் ஃபேஸ்லேயே தெரியும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் மெதுவாக தான் இறக்குனாங்க. அப்புறம் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த கிணறு தொண்ணூறு அடி போயிருந்துச்சு. அந்த தொண்ணூறு அடியில் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து தண்ணி கணிச்சல் இருக்குது. சைடு போர் போட்டிருக்காங்க, சைடு போர்லேயே தண்ணி வருது. அதுக்கப்புறம் வந்து கீழே வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ அந்த தொண்ணூறு அடியாக நிறுத்த போகிறாங்க. ஏன்னா நூறு அடி டார்கெட் பண்ணியிருக்காங்க, தண்ணி அதிகமாக வந்து வெட்ட முடியல அப்படிங்கிறக்காக நூறு அடியில் அவங்க சரி தொண்ணூறு அடியில் அவங்க நிறுத்த போகிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டு போட்டுறாங்க. வேட்டு போட்டு வேட்டு போடும்போது வந்து அந்த சின்ன ஹிட்டாச்சியை வந்து வெளியில் எடுத்துறாங்க, கிரேன் மூலமாக வெளியில் எடுத்துறாங்க. அந்த ஹிட்டாச்சி வந்து ரெண்டே முக்கால் டன் நம்ம வெயிட்டு, அந்த ஹிட்டாச்சியோட வெயிட்டு. அதை வந்து ஏன்னா கிரேனோட கெப்பாசிட்டி பாஞ்சு டன் இருக்கு இல்லைங்களா, ரோப்பில் அலங்கா இறக்கி மேலே ஏற்றிக்கிறாங்க. அப்புறம் வேட்டு போட்டு கீழே இறக்கி ஆளுகள் லோட் பண்ணுறதுக்கு பதிலாக ஹிட்டாச்சி லோட் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் வேலை ஈஸியாக ஆகுது. ஏன்னா உங்களுக்கு எல்லா தொழில் மாதிரியே இந்த கிணறு கிணறு வெட்டுற தொழிலுக்கும் ஆளுகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். கீழே போய் பார்த்தங்க, ஆளு வந்து மூணு பேர் சப்போர்ட் இருக்காங்க, மூணு பேர் இவரோட நாலு பேர் இருந்தாங்க. என்ன அப்படின்னா சைடு இதில் இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, கிணறு வெட்டும்போது நம்ம வந்து மேலேருந்து வெட்டிட்டு போகையில நம்ம ஒரு அறுபது அடி எழுபது அடியிலேருந்து அப்பப்போ சைடு போர் ஓட்டிக்கலாம். ஏன்னா வந்து நல்ல செல்வாக்கான காலத்தில் மேலே வரையில சைடு போரில் தண்ணி வரலாம். இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கீழே ஒன்ஸ் நீங்கள் கீழே போயாச்சுன்னா அப்புறம் மேலே வச்சு சைடு போர் ஓட்ட முடியாது. அதனால நம்ம மேலேருந்து போயில அறுபது அடி போயிட்டுமா அறுபது அடியில் ஒரு டைம் சைடு போர் ஓட்டலாம், ரெண்டாவது ஒரு எண்பது அடியில் ஒரு டைம் ஓட்டலாம். இந்த மாதிரி இவங்களும் அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. மேலே ஒரு போர்லேயே வந்து தண்ணி நல்லா வந்துருந்துச்சு அப்படின்ட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா அடைச்சிட்றாங்க, டம்மி போட்டு அடைச்சிட்றாங்க. இரும்பு பைப்பு வச்சு சாக்கு வச்சு நல்லா ஹெவியாக அடிச்சுட்டு அதுக்கு மரம் போட்டு லாக் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது வந்து அந்த ம மரையை வந்து கழட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிணறு வெட்டும் போது போனால் தான் இந்த கணிச்சலெல்லாம் நம்ம பார்க்க முடியும். தண்ணி வந்து மட்டத்தில் கணிக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த கிணத்துல பார்க்க முடிஞ்சுங்க. மட்டத்தில் எப்படி கனியும் அப்படிங்கிறது. இதில் வந்து ஏகமாகவே மட்டம் இருந்துச்சு, மட்டத்துலாம் கணிச்சல் இருந்துச்சுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா சைடு போரில் நல்லா தண்ணி வந்துருந்துச்சு. ஒரு மூணு சைடு போர் என்னமோ வந்து டம்மி வச்சு லாக் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேனில் போகிறதுக்கு உண்மையிலேயே பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் சரி தைரியத்தை வர வச்சு போயாச்சு. ஏன்னா நம்ம ஒரு டைம் போகிறக்கே இவ்வளோ பயப்படுறோம், அவங்களாம் ரெகுலராக டெய்லி நான் மூணு டைம் கீழே மேலேயும் போகிறாங்க. அது போக வந்து என்னென்னா அந்த நல்ல கல் லோடாகி ரோப் மே இது லோடு மேலே வரையில ரோப்பெல்லாம் கட்டாச்சு அப்படின்னா நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சு. கீழே போய் நின்றுட்டு நம்மளுக்கு யோசனை பூரா அதுலேயே இருந்துச்சு, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களாம் ரெகுலராக அசால்ட்டாக போகிறாங்க வராங்க. பட் இது சேஃப்டி தான். இதுக்கு முன்னால் நான் ஒரு வீடியோக்காக வந்துங்க இந்த இந்த மரம் வச்சு தொலைந்துடுறாங்களா அந்த ரோப்பில் கீழே போனேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கர கரகரன்னு சுற்றிட்டே போகும். அந்த ரோப் வந்து அந்த சுற்று கொடுத்துக்கிட்டே இருக்குங்க, அது சுற்றிக்கிட்டே போகும். பட் இதில் வந்து ரோப் சுற்றல, நீட்டாக பாக்ஸ் வந்து நீட்டாக தான் போச்சு. அப்புறம் கீழே போய் அவன் அவன் என்னன்னா ஹெவியான கல்லெல்லாம் லோடு பண்ணுறாங்க. ஒரு கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு கிலோ வருங்க. அந்த கல் பெரிய கல், அதையெல்லாம் பாறையெல்லாம் செய் இதில் ரோப்பில் லாக் பண்ணி அப்படியே லோடு கொடுத்து தூக்குனாங்கன்னா அப்படியே உருவஞ்சு உருக்காடு மாட்டிக்குது. அதை அப்படியே மேலே கொண்டு வர்றாங்க. அளவான கல்லெல்லாம் வந்து வலிச்சு ஹிட்டாச்சியில் வலிச்சு அந்த பாக்ஸில் போட்டு மேலே கொண்டு வந்துடுறாங்க. இது இது வந்து பார்க்க என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஆள் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சால் தானே முடியும். இப்போ மேலே வர்றாங்க, மேலே வரையில நாம் கொஞ்சம் மெதுவாக தான் மேலே ரோப்பில் இழுக்கிறாங்க. மேலே வரையில் பார்த்தீங்கன்னா இந்த கணிச்சல்லாம் தெரியுது பாருங்க, இந்த கணிச்சல் தெரியுது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா போர், சைடு போர் பாருங்க, சைடு போர் ஹோல்ஸ் இப்படி தெரியுது. இதெல்லாம் நம்ம இந்த சைடில் மேலே வர வர பார்த்துட்டு வரோம். மேலே வந்து அந்த குறிப்பிட்ட மட்டத்துக்கு ஒரு டைம் ஓட்டிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வந்து தண்ணி அதிகமாக வந்ததை வச்சு லாக் பண்ணுறாங்க. எதுக்காக லாக் பண்ணுறாங்கன்னா தண்ணி அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அவங்க கிணறு வெட்ட முடியாது. ஏன்னா அந்த தண்ணி காலி பண்ணுற மாதிரி மோட்டர் ஓட்டி தான் நிறுத்த முடியும். அந்த மோட்டரோட கெப்பாசிட்டிக்கு மேலே தண்ணி இன்புட் வந்துருச்சு அப்படின்னா அவங்க கிணறு வெட்ட முடியாது, வேலையை நிறுத்தி ஆகணும். ஏன்னா தண்ணிக்குள்ளே வேலை செய்ய முடியாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மோட்டருக்கு இது சக்ஷனுக்கு வந்து குழி வெட்டி விட்டு அதில் சக்ஷனை போட்டு மோட்டர் ஓடிட்டே இருக்குது, இவங்க கிணறு வெட்டிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் எடுத்திருக்காரு. இந்த கான்ட்ராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் வந்து இந்த அளவுக்கு செய்யல, ஆள் வச்சு தான் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹிட்டாச்சி செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்காரு. அது போக கிரேன் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது பிரகாரம் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. கிணறு வெட்டுற கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய தொகை. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள், நல்லா முன்னேறி இருக்காரு, அதனால செய்கிறாரு. இருந்தாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து ரெகுலராக வேலை இருந்தால் தான் இதெல்லாம் வச்சு கட்டுப்படியாகும். ஏன்னா வந்து முப்பது லட்ச ரூபா ஓட்ட ஒரு கிரேனை வாங்கி நிறுத்திட்டு, இல்லை பத்து லட்ச ரூபா ஓட்ட ஒரு ஹிட்டாச்சி வாங்கி நிறுத்திட்டு அது சும்மா இருந்துச்சு அப்படின்னா அது கஷ்டம். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி இருக்குதுங்க வெட்டுறோம் அப்படின்லாம் கேட்பாங்க. மார்க்கெட்டிங் போய் கிணறு பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. இது வந்து ரெஃபரன்ஸ், ஒரு நல்ல பேர் இருந்ததுன்னா தான் இதையெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணி அவ்வளோ பெரிய வேலைகளை தொடர்ந்து செஞ்சால் தான் இதெல்லாம் கட்டுப்படியாகும். இன்னொரு விஷயங்க, நான் டெலிபரேட்டாக வந்து அவருடைய கான்டாக்ட் நம்பர் நான் இதில் போடல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸு. நான் இதே மாதிரி கிணத்து வெட்டு வீடியோ தான் ஒன்று ஒரு ஒரு தம்பி கேட்டார், சரின்ட்டு அந்த பெரிய ஹிட்டாச்சி வச்சு எழுபது அடி வரை கிணறு வெட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஹிட்டாச்சி வச்சிருக்காங்க, நான் ஒரு வீடியோ போட்டு கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு பண்ணி கொடுத்துட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தேவையில்லாமல் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. என்னாச்சு அப்படின்னா வந்து இவங்க ஒரு பக்கம் போய் கிணறு பேசி வெட்டிக்கிறாங்க. அதில் வந்து அந்த கிணறு வெட்ட சொன்னவங்க வந்து நிதானம் தெரியாமல் ரேட் வச்சு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வேலையை முடிச்சுட்டு பார்த்தா ரொம்ப வித்தியாசம் வந்திருக்கு. உடனடியாக அவங்க ஒன்றுக்கு ஒன்று தர்க்கம் பண்ணிட்டாங்க. கடைசியில் அவர் நம்ம நம்பருக்கு கூப்பிட்டாரு, ஏங்க நீங்கள் வீடியோ போட்டீங்க அதை பார்த்து தான் கூப்பிட்டா இப்போ தே தேவையெல்லாம் பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு பேசுனாங்க. அப்புறம் நம்ம அந்த தம்பிகிட்ட கூப்பிட்டு பேசினோம். அந்த தம்பி என்னங்க அப்படின்னா, ஆனால் ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணி நோட்டில் எழுதி வாங்கிட்டு தான் வேலை செஞ்சோம், இப்போ இப்படி பேசுகிறாங்க, தரமெல்லாம் பேசுகிறாங்கன்னா வார்த்தையெல்லாம் அப்படின்னு சொன்னாப்ல. அப்புறம் ரெண்டு பேர்த்திட்டு பஞ்சாயத்து பேசி விட்டு அப்புறம் நம்ம ஒரு சுமூகமான தொகைக்கு பேசிவிட்டு முடிச்சோங்க. இருந்தாலும் வந்து அதுலேருந்து நம்ம என்ன சொல்றோம்னா, டெலிபரேட்டாக நம்ம யார் நம்பரையும் போட வேணாம், போட்டு அது நாளைக்கு ஏதாச்சும் தேவையில்லாத இந்த மாதிரி ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வருது, உங்களுக்கு ஏதாச்சும் இவர் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா டெஃபினட்டாக என் நம்பர் கூப்பிடுங்க, நான் ரெஃபர் பண்ணுறேன், நீங்கள் பேசிங்க, அதெல்லாம் உங்கள் விஷயம். பட் அன்கண்ட்ரோல்டாக நம்பர் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறக்காக நான் டெலிபரேட்டாக இந்த வீடியோவில் வந்து அவரோட நம்பர் போடல, என் நம்பர் இருக்குது, நீங்கள் என் நம்பருக்கு கூப்பிடுங்க, ஏதாச்சும் தேவை அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி விட்றேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Siva's Agri Junction நன்றிகளும் வணக்கங்களும்.